வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் எங்களோடு இணைந்து வேத பாடத்தை படிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கும் நம்ம அப்படி ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை நண்பரே, இந்த நாளில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஆண்டவருடைய கிருபையினால நானும் என்னுடைய வீட்டாரும் சுகமாகவும் நலமாகவும் இருக்கிறோம் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம் மாதவன். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன பார்க்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல அகழ்வாராய்ச்சியில் உள்ள ஆச்சரியத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க போறோம்.
சரி.
அதுல இன்றைக்கான தலைப்பு வேதாகமத்தை நிரூபிக்கும் அசிரிய ராஜாக்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம் பிரதர்.
ம். சரி மாதவன், இந்த அசிரியாவின் ராஜாவின் பேர் என்ன?
அசிரிய நாட்டின் ராஜாவின் பெயர் சனகெரிப் என்ற பெயருடையவர்.
ம். சரி.
இந்த சனகெரிப் என்பவரை பற்றின ஒரு பெரிய கல்வெட்டு என்ன பண்ணுது, கிடைத்துள்ளது.
ம்.
அதைத்தான் இன்றைக்கு நாம் அகழ்ந்து பார்க்க போகிறோம்.
சரி.
அதாவது எடுத்து சொல்ல போறோம் மக்கள்கிட்ட.
ஓகே. இந்த சனகெரிப் ராஜாவின் கல்வெட்டு எந்த நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது?
இது 19 நூற்றாண்டுல தான் கண்டுபிடிக்கப்பட்டது.
சரி.
1845ல இருந்து 1847 வரைக்கும் நடந்த அந்த அகழ்வாராய்ச்சியின் குழுவின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டது.
ம். ஓகே, ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க சகோதரரே. இப்போ இந்த கல்வெட்டு இருக்குல்ல, இது யாரு, எங்கே கண்டுபிடிச்சாங்க?
இந்த அசிரிய நாடு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தலைநகரம் பார்த்தீங்கன்னா நினிவே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த நினிவே பட்டணத்தை பற்றி அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி.
ஏன்னா யோனா தீர்க்கதரிசி அங்கே போக மாட்டேன்னு அடம் பிடிச்சாரு.
ஆமாம்.
அப்புறம் மீன் வயிற்றுக்குள்ளே போய் நினிவேக்கு தான் போய் என்ன பண்ணாரு, சத்தியம் சொன்னார்.
ம். சரி.
அவங்க மனம் மாறினாங்க. இந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருப்போம்.
ம்.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம்மா.
நிச்சயமா. இந்த அசிரிய நாட்டின் தலைநகரம் இந்த நினிவே தான்.
ம்.
இந்த நினிவே எங்கே இருந்தது? இப்பொழுது உள்ள மாடர்ன் வேர்ல்டில் இதனுடைய இடம் எங்கே இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய ஈராக் நாட்டில்தான் நினிவே பட்டணம் இருந்ததாக அகழ்வாராய்ச்சி தகவல் கூறுகிறது.
ம். சரி. ம். சரி. ஓகே. ம்.
இந்த நினிவே நாடு ஈராக்ல குறிப்பிட்டு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொசுல் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நினிவே பட்டினம் இருந்ததாக அகழ்வாராய்ச்சி குறிப்பு நமக்கு சொல்லுது.
ம். ம். சரி.
இந்த மொசுல்ங்கிற இடத்துல ஆஸ்டின் ஹென்றி லேயார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கியாலஜிஸ்ட், ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர், அகழ்வாராய்ச்சியாளர் அங்கே போயிட்டு அநேக காரியங்களை கண்டுபிடிக்கிறாரு.
ம். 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 சரி.
அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ம். ம்.
அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பில் மிகவும் முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு என்னன்னா, அந்த நினிவே பட்டணத்தில், அந்த முசுல் பட்டணத்தில் என்ன இருந்திருக்கு அப்படின்னா, ஒரு ராஜாவின் அரண்மனை இருந்தது.
ம். ம். சரி. ம்.
அரண்மனையவே அகழ்வாராய்ச்சியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
வாவ்! ஆ. ரொம்ப
அது எந்த ராஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனகெரிப் ராஜாவின் அரண்மனையை என்ன பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
சரி.
இப்படி அந்த ராஜாவுடைய அரண்மனையை கண்டுபிடித்த பிற்பாடு அந்த அரண்மனைக்குள்ள அந்த ராஜாவை பற்றின நிகழ்வு, சம்பவம் என்னென்னலாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு அவங்க பிரயாசப்பட்டிருக்காங்க.
ம். சரி.
அதை அகழ்ந்து பார்க்கும்போது இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு.
ம்.
அது என்ன அப்படின்னா, அவர் ஒரு பெரிய கல்வெட்டை பார்த்துருக்கிறாரு.
சரி.
அந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா 13 மீட்டர் அகலம், 3 மீட்டர் உயரம். பொதுவாக ராஜாக்களுடைய அரண்மனைகள் இவ்விதமாக அகழ்வாராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்படும் போது அந்த ராஜாக்களுடைய பெருமைகள், யுத்தத்தின் வெற்றிகள் எல்லாம் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா பதிவு பண்ணப்பட்டிருக்கும்.
ம். சரி. ம்.
அந்த மாதிரி இந்த சனகெரிப் ராஜாவின் வெற்றி இங்கே பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
சரி.
இந்த கல்வெட்டில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, பொதுவாக கல்வெட்டுனா அங்கே நடந்த நிகழ்வை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த மொழியில் கல்வெட்டாக எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இங்கே கல்வெட்டில் என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா வரைபடங்களாக அங்கே நடந்த நிகழ்வும் செதுக்கப்பட்டிருக்கு.
ம். சரி.
அப்படியே பிக்டோரியலாக டயக்ராமும் என்ன பண்ணியிருக்காங்க, வரைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
வரைபடங்களும் செதுக்கப்பட்டிருக்கு அந்த கல்வெட்டில். அதற்கு மேலே என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா எழுத்துக்களும் என்ன பண்ணப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு.
சரி.
என்ன எழுத்து எழுதப்பட்டிருந்துச்சு, என்ன வரைபடங்கள் இருந்துச்சுங்கிறத நான் சொல்ல போகிறேன்.
சரி.
நேர்கள் பார்க்கும்படியா தேவைப்படும் இடங்கள்ல அவங்களும் புகைப்படங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்குவாங்க.
ம். சரி.
சரிங்களா?
கண்டிப்பா.
நிச்சயமா. அதுல எழுதப்பட்ட கல்வெட்டு என்ன அப்படின்னா, ராஜாவாகிய அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் ஆகிய நான் லாகிஸ் பட்டணத்தை முற்றுகையிட்டேன், முற்றிலும் முற்றுகையிட்டேன், அவர்களை அடிமையாக நான் இங்கே கொண்டு வந்தேன் என்று எழுதியிருக்கிறார்.
ம். ம். சரி. சரி.
அப்போ ஒரு பக்கம் முற்றுகை போட்டிருக்கிறாரு, அவங்கள பிடித்திருக்கிறார், பிற்பாடு அவருடைய சொந்த ஊருக்கு அடிமையாக கொண்டு வந்திருக்கிறார் என்பதை எழுதப்பட்டிருக்கு.
ம்.
அப்ப இந்த சனகெரிப் என்ற ராஜா ஒருவர் இருந்திருக்கிறார். அவர் லாகிஸ் என்ற பட்டணத்திற்கு போய் அங்கே உள்ள மக்களை முற்றுகை போட்டு, அதாவது சுத்தி ரவுண்டு கட்டிடுவாங்க.
சரி.
ஒரு பட்டணம்னா சுற்றிலும் கோட்டை சுவர் இருக்கும்.
ம்.
சுற்றிலும் இந்த அசிரிய ராஜாவாகிய சனகிரிப்புடைய ஆட்கள் எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா முற்றுகை போட்டுருவாங்க.
ம்.
இவங்க தப்பிக்க முடியாம அந்த பட்டணத்துக்கு உள்ளேயே இருப்பாங்க. இருக்கிற பொருளை சாப்பிட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே என்ன பண்ணுவாங்க, இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பல பட்டணங்கள் உணவுக்காக வெளியே போய் விவசாயம் செய்து அங்கிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில பட்டணங்கள் உள்ளுக்குள்ளேயே தண்ணி இருக்காது, தண்ணீர் கொண்டு வர்றதற்கு பக்கத்தில் உள்ள இடத்துக்கு போகணும். இப்படி அவங்க முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் அவங்க வெளியில் போகாமல் இருக்கிற தண்ணி இருக்கிற சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் அது தீர்ந்து போனோடனே ஊருக்குள்ளே என்ன வந்துடும், பஞ்சம் வந்துடும்.
ம்.
அப்போ பஞ்சம் வந்த பிற்பாடு அவங்களே போய் என்னவாயிருவாங்கன்னா சரண்டர் ஆயிடுவாங்க. இப்படி தான் முற்றுகைகள் நடக்கும்.
சரி.
அப்படி அவங்க சரண்டர் ஆகாமல் நம்ம சண்டை போட்டு ஜெயிச்சு பார்க்கலான்னு சொல்லி வரும்போது கலவரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டு இனத்தாருக்கும் சண்டை போடுவாங்க. இதுதான் அங்கே நடக்கக்கூடிய யுத்த தந்திரங்கள்ங்கிறத உங்க மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க.
அந்த கல்வெட்டுல தெளிவா சனகெரிப் ராஜா லாகிஸ் பட்டணத்தை முற்றுகை போட்டான், சிறைப்பிடித்தான், அடிமையாக கொண்டு வந்தான் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன பிக்டோரியலா இருக்கு அப்படின்னா, வரைபடங்களா இருக்குன்னா, அந்த லாகிஸ் பட்டணத்தை எப்படிலாம் வீழ்த்தினாங்க இந்த அசிரிய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அசிரிய வீரர்கள் அந்த யுத்தத்துல தாவீது பயன்படுத்தினார்ல அந்த கூழாங்கல்லை வீசுவதற்கென்று அந்த கவன் பயன்படுத்தினார்ல, அப்படிப்பட்ட கவன்களை என்ன பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க.
சரி. ம். ம்.
இன்னும் சில வீரர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வில்லு எய்தக்கூடிய அந்த அம்பையும் வில்லையும் வைத்திருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த லாகிஸ் பட்டணத்திலிருந்து அநேகரை அடிமைகளாக என்ன பண்ணியிருக்காங்க, சிறைப்பிடித்து வந்த அந்த வரைபடங்கள்லாம் இருக்குது. அந்த அடிமைகளாக வந்தவர்கள் சனகெரிப் ராஜாவின் சிங்காசனத்திற்கு முன்பாக தன்னை தாழ்த்தி முழங்கால் படியிட்டு இருப்பதாக இருக்குது. அப்படி லாகிஸ் பட்டணத்தை சிறைப்பிடித்து வந்தான் இந்த சனகெரிப் அசிரிய ராஜா என்பதை தெளிவா பார்க்கலாம்.
சரி.
இந்த விஷயம் எங்க இருக்குது அப்படின்னா, இப்பயும் பிரிட்டிஷ் மியூசியத்துல ரூம் நம்பர் 10 இந்த கல்வெட்டு பத்திரமாக வைக்கப்பட்டிருக்குங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம்.
ம். ம். சரி, ஓகே. அருமை சகோதரரே, இந்த லாகிஸ் பட்டணமும் இந்த சனகெரிப் ராஜாவும் இவங்களை பற்றியதான ஏதேனும் விளக்கம் வேதாகமத்தில் காணப்படுகிறதா?
அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. நாம் படித்த இந்த சனகெரிப் ராஜா, அவருடைய அரண்மனை, அவங்க பிடித்த இந்த லாகிஸ் பட்டணம், இதெல்லாம் பைபிளில் இல்லைன்னா நாம் இதுவரைக்கும் நாம் கேட்ட காரியங்கள் எல்லாம் நமக்கு பிரயோஜனமற்றதாக இருக்கும்.
சரி.
ஆனால் பரலோகத்தின் தேவன் தன்னுடைய வேதாகமத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வை கல்வெட்டு ஆதாரமாக நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
நீங்கள் பேசாவிட்டால் கல்லுகளும் பேசுங்கிறதுக்கு ஆதாரமா அந்த அசிரிய ராஜாவாகிய சனகெரிப்பின் கல்வெட்டு ஆதாரமா இருக்குங்கிறத பார்க்க முடியுது. இப்போ நாம இந்த லாகேஷ்ங்கிற பட்டணம் வேதாகமத்தில் இருக்காங்கிறத முதல்ல பார்ப்போம்.
சரி.
அப்புறம் இந்த அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் இருந்தாரா, இந்த கல்வெட்டுல உள்ள விஷயம்லாம் உண்மையாங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம். சரி.
முதல்ல லாகிஷ் பட்டணம் இருக்குதா நம்ம பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
யோசுவா 10ஆம் அதிகாரம் 32ஆம் வாக்கியம். கர்த்தர் லாகீஸை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார். அதை இரண்டாம் நாளிலே பிடித்து லிப்னாவுக்கு செய்தது போல அதையும் அதிலுள்ள எல்லா நரஜீவன்களையும் பட்டய கருக்கினால் அழித்தான். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, யோசுவாவின் காலத்துல தான் இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசம் வருவதை பார்க்க முடியுது. கானான் தேசம் நுழைந்த பிற்பாடு அதை சுற்றிலும் உள்ள பட்டணங்களையும் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுடைய கைகளுக்கு வெற்றியாக கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அநேக பட்டணங்களை கொடுத்தாங்க. அதுல மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு பட்டணம் எது அப்படின்னா, லாகிஷ் என்ற பட்டணத்தை ஆண்டவர் யோசுவாவின் காலத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தாங்கிற அழகான பதிவு இருக்குது. இதுல இருந்து லாகிஷ்ங்கிற பட்டணம் வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறத நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ நாம அடுத்து இந்த சனகெரிப் ராஜாவை பத்தி வேதாகமத்துல இருக்குதா? அவர் லாகிஸ் மீது முற்றுகை போட்டாராங்கிறத நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா?
நிச்சயமா.
2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். இக்காரியங்கள் நடந்தேறி வருகையில் அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் வந்து யூதாவுக்குள் பிரவேசித்து அரணான பட்டணங்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி அவைகளை தன் வசமாக்கிக் கொள்ள நினைத்தான். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் யூதா தேசத்தை பிடிப்பதற்காக வருவதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ஓகே. ம்.
நல்லா கவனமா மனசுல வச்சுக்கோங்க. இஸ்ரவேல் மக்கள் சாலமோனுக்கு பிற்பாடு 2 தேசங்களாக பிரிந்தாங்க. ஒன்று இஸ்ரவேல் தேசம், மற்றொன்று யூதா தேசம் என்று பிரிந்தாங்க. இந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு தலைநகரம் சமாரியா, இந்த யூதா தேசத்துக்கு தலைநகரம் எருசலேம். நல்லா புரிஞ்சுக்க முடியுதா?
ஆமா, ஆமா.
நிச்சயமா. இந்த அசிரிய ராஜா என்ன பண்ணாரு முதல்ல அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் என்று சொல்லப்படக்கூடிய சமாரியாவை தலைநகராக கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தை முதல்ல வந்து என்ன பண்ணிட்டாருன்னா பிடித்து விட்டு போயிட்டாரு.
ம்.
முழுசா பிடிச்சிட்டு போயிட்டாரு. அதற்கு பிற்பாடு இப்போ அவருடைய டார்கெட் என்னன்னா யூதா தேசம்தான். யூதா தேசத்துல தான் எருசலேம் தேவாலயம் இருக்கிறது. இந்த எருசலேம் தேவாலயத்தில் எக்கச்சக்கமா தங்கம் இருக்குது.
ம்.
அதனாலேயே சுத்தில உள்ள ராஜாக்களுக்கு அதை பிடிக்கணுங்கிறது மிகப்பெரிய வாஞ்சியாகவே இருந்துச்சு.
ம்.
இந்த அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் காலத்துல யாரு ராஜாவா இருந்தார்னா எசேக்கியா என்ற ராஜா தான் இருந்ததை பார்க்க முடியுது. இவருடைய டார்கெட், அசிரிய ராஜாவாகிய சனகெரிப்புடைய டார்கெட் என்னன்னா, எருசலேம் போய் எசேக்கியா ராஜாவை கைப்பற்றி எருசலேம் தேவாலயத்தில் உள்ள தங்கத்தை எல்லாம் சுரண்டி விட்டு அதன் வளங்களை எடுத்து விட்டு இவர்களை அடிமையாக கொண்டு செல்ல வேண்டும் என்பது வாஞ்ச.
ம்.
ஆனா இப்போ எருசலேமை டார்கெட்டா வந்து வைக்கும்போது சுற்றிலும் இருக்கக்கூடிய அரணான பட்டணங்களை என்ன பண்ணணும், பிடிக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல சுத்தில உள்ள பட்டணங்களா பிடிப்போம்.
ம். ம்.
பிடிச்சிட்டு யாரை டார்கெட் பண்ணலாம்னா எருசலேமை டார்கெட் பண்ணலான்னு சுற்றிலும் உள்ள பட்டணங்களை எல்லாம் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு.
எருசலேம.
இந்த சுற்றிலும் உள்ள பட்டணங்கள்ல ஒண்ணுதான் லாகிஷ் பட்டணங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கணும்.
சரி.
அப்ப எருசலேம் நகரத்தை பிடிப்பதற்கு வந்தவர் சுற்றிலும் உள்ள அரணான பட்டணங்களில் ஒன்றான லாகிஷையும் பிடித்திருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளதுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
சரி.
ஏன் அப்படின்னா எருசலேமுக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பட்டணம் தான் இந்த லாகிஷ். மற்ற அரணான பட்டணங்கள்லாம் கொஞ்சம் தூரமா இருக்கும்.
ம்ஹ்ம்.
இந்த சிட்டி நெக்ஸ்ட் டு ஜெருசலேம் வந்து லாகிஷ் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கலாம். அப்ப எருசலேமை முற்றுகை போடணும்னா பக்கத்துல உள்ள லாகிஷ் பட்டணத்தையும் முற்றுகை போட்டு பிடித்தே ஆக வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம்.
சரி.
அதனால இவர் ரொம்ப பிளான் பண்ணி சுற்றிலும் உள்ள அரணான பட்டணங்கள் எல்லாத்தையும் என்ன பண்றாரு, பிடிச்சிட்டு வர்றாரு. அந்த பட்டியலில் நிச்சயமா எதையும் பிடிச்சிருக்கணும், லாகிஷையும் பிடிச்சிருக்கணும்.
லாகிஷ புடிச்சிருக்கணும். ம்.
அதுக்கு பைபிள் ஆதாரம் இருக்கா அப்படிங்கிறத நான் வாசிக்க போறேன்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 9ஆம் வாக்கியம். இதன் பின்பு அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் தன் முழு சேனையுடன் லாகீசுக்கு எதிராய் முற்றுகை போட்டிருந்தான். இந்த வாக்கியம் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நான் சொன்னேன், அரணான பட்டணங்கள் எல்லாவற்றையும் முற்றுகை போட்டான் என்று சொன்னேன்.
ம்.
இதிலே எருசலேமுக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பட்டணமாகிய லாகீசுக்கு தன் முழு சேனையுடனும் முற்றுகை போட்டிருக்கிறான். அப்போ ஒரு பட்டணம் இருக்கு, அது சுற்றிலும் முற்றுகை போட்டாங்கன்னா அந்த பட்டணத்துக்குள்ள என்ன வரும்?
ம்.
பஞ்சம் வரும்னு நான் சொன்னேன். ஏன்னா அந்த பட்டணத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வெளியில போய் வாங்கி வருவதற்கான முடியாத சூழலா இருக்கும். ஒருவேளை தண்ணி வெளியிலிருந்து கொண்டு வரதா இருந்தாலும் கஷ்டமா இருக்கும். உணவுப் பொருட்கள் வெளியிலிருந்து எடுத்துட்டு வந்தாலும் கஷ்டமா இருக்கும். இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க. ஆனா அடுத்து தீந்து போச்சுன்னா பஞ்சம் வந்துடும். பஞ்சம் வந்துச்சுன்னா சாப்பாடு கிடைக்காத ஒரு நேரத்துல ஒன்று போய் சரணடைவார்கள், இல்லைன்னா செத்தாலும் பரவாயில்லன்னு யுத்தம் பண்ணுவதை பார்க்க முடியுது. இவ்விதமா அந்த கல்வெட்டில் சொல்லபடி அசிரியா ராஜாவாகிய சனகெரிப்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு அவர் முற்றுகை போட்ட லாகிஸ்னு ஒரு பட்டணம் இருக்குது. அவர் முற்றுகை போட்ட பிற்பாடு முழு சேனையோட முற்றுகை போட்டிருக்கிறாரு. பிற்பாடு அந்த பட்டணத்தில் உள்ளவர்களை சிறைப்பிடித்து மறுபடியுமாக தன்னுடைய தேசத்திற்கு அடிமையாக எடுத்து சென்றார் என்ற காரியங்கள் எல்லாம் பதிவு பண்ணுவதை பார்க்க முடியுது. ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இப்படி லாகீஷை பிடித்த நபர் அங்கிருந்து ஒரு லெட்டர் அனுப்புறாரு எசேக்கியா ராஜாவுக்கு.
சரி.
என்ன லெட்டர் அனுப்புறாரு அப்படின்னா, லாகீஷை நான் பிடிக்கிறதுக்கு உன் கோட்டைச்சுவருக்கு வெளியில உள்ள ஒரு பட்டணத்துல தான் என்ன பண்றேன், ஜம்முன்னு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அடுத்து நீ தான் உன்னுடைய தேவன் வந்து உன்னை காப்பாத்துவார்லாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்காத. வாங்க எல்லாரும் உபவாசம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் வந்து காப்பாத்துவார்லாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்காத. இவங்களெல்லாம் நான் பிடிச்சிருக்கிற மாதிரி உன்னெல்லாம் அற்பமா நான் பிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் என்ன பண்றாரு, எசேக்கியா ராஜாவுக்கு அனுப்புறாரு. எசேக்கியா ராஜா அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் ஆண்டவருடைய ஆலயத்துல ஆண்டவர்கிட்ட காட்டுறாரு. ஆண்டவரை பாருங்க, இவன் எவ்வளவு நிந்தித்து எழுதியிருக்கான்னு. ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா எசேக்கியாட்ட சொல்றாரு, நிச்சயமா அவன் பட்டணத்தை பிடிக்க மாட்டான் அப்படிங்கிறத சொல்றாரு. லாகீஷை முற்றுகையிட்டு அவர் ஜெயம் பெற்ற பிற்பாடு எருசலேமுக்கு வந்து பிடிக்கணும் அப்படின்னு கழுத்து பிடியா இருந்த அந்த சூழ்நிலையில அன்றைக்கு ராத்திரியே ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்பி அசிரிய சேனையில உள்ள 1,85,000 பேரை ஆண்டவர் சங்காரம் பண்ணினார் என்பதை பார்க்க முடியுது.
ம்.
அப்ப பாருங்க, லாகீஸை முற்றுகை போட்டிருந்தா எத்தனை லட்சமான வீரர்கள் முற்றுகை போட்டிருப்பாங்க, பிடிச்சிருப்பாங்கிறத பாருங்க.
ம்.
ஆனா எருசலேமுக்குள்ளாக வருவதற்கு முன்பதாக ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்பி அதம் செய்தார்.
சரி.
அதன் நிமித்தமாக அந்த சனகெரிப் என்ற ராஜா திரும்பவும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு சென்றதாக வரலாறு கூறுகிறது. இந்த விஷயத்தின்படி, இந்த கல்வெட்டின்படி சனகெரிப் என்ற ராஜா அசிரிய நாட்டு ராஜா இருந்தது உண்மை, லாகீஷ் என்ற பட்டணம் இருந்தது உண்மை, அதை முற்றுகைப்பட்டது உண்மைங்கிறது தெரியுது.
ம்.
அப்ப பைபிள்ல உள்ள ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சரித்திர ஆதாரங்கள் இருக்கிறது. வேதாகமம் மிகவும் நம்பத்தகுந்த ஒரு புத்தகம்.
சிலருடைய பெருமைகளை பேசுவதற்காக எழுதப்பட்ட கற்பனை கதை கிடையாது, இதிகாச புத்தகங்கள் கிடையாது. இதுல உள்ள சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சரித்திர ஆதாரம் இருக்கு, கல்வெட்டு ஆதாரம் இருக்குங்கிறத ஆணித்தரமாக இந்த அசிரிய கல்வெட்டு நிரூபிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சகோதரரே. இந்த அசிரியா ராஜாவான சனகெரிப் எப்படி இந்த லாகிஷை பிடித்தாங்க அப்படின்றதுக்கான அந்த சரித்திர எவிடன்ஸ், அந்த அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடித்ததை குறித்து வேதாகமத்திலிருந்து ரொம்ப அருமையாக வசனங்களோடு எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியானது பிற நம்பிக்கையில் உள்ளவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். வேதாகமம் உண்மை என்று நம்புவதற்கு இந்த ஒரு எபிசோட் ரொம்ப ஒரு அடித்தளமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகமத்தை பற்றியதான ஒரு ஆச்சரியமான செய்தியை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தொடப்பட்டிருந்ததென்றால் நீங்கள் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய அன்பை எடுத்து சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஆமேன்.